டேய், என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு, அன்பு இன்னும் ஆளை காணோம்.
அதானே, அவன் தானே ஐடியாவே குத்தான்.
அவன் ஏன் இன்னும் இங்கே வரல? அதான் நம்ம யோசிக்கணும்.
என்னடா சொல்ற?
ஹெல்மெட் உள்ள அந்த டைமண்ட் எங்கடா போயிருக்கோம்?
ஏய், நீ என்ன அன்பு மேல சந்தேகப்படுறியா? அவன் அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது.
ஏய், என்ன இவன் சொல்ற மாதிரி என்ன சந்தேகப்படுறியா?
நகை கடையில் இருந்த ஹெல்மெட்டு உங்ககிட்ட தானே வந்தது?
ஆமா.
அதுக்கப்புறம் என் கையில் வந்ததுல?
அதுக்கப்புறம் நீ என்கிட்ட எடுத்துட்டு வந்த, நான் வந்து அன்புகிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ கரெக்டு மச்சி. அப்போ நம்ம எல்லாருக்குமே அது உள்ள வைரம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
ஆமாடா.
ஆ இப்போ யோசி. முதல்ல ஹெல்மெட்டை மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னான்.
ஆ
அப்புறம் எங்க விட்ட ஞாபகம் இல்லைன்னு சொல்றான். அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி எத்தனை வந்து நம்ம கிட்ட கொடுத்தான்.
ஆ
அப்புறம் இடையில என்ன இருந்துச்சுன்னு நம்மளுக்கும் தெரியாது. அப்போ வைரம் எங்க போயிருக்கோம்?
ஏய், நீ அவன் மேல அபாண்டமா பழி போடுற. வைரம் கிடச்சிருந்தா அதை நம்மகிட்ட தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பான். இங்க வர முடியாம எங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ, இல்ல அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டானோ தெரில.
ஆ
அப்ப நான் சொல்றது நீங்க யாரும் நம்பல. ஆ அப்ப நான் கூட்டு போற இடத்துக்கு நீங்க வாங்க.
எங்கடா
முட்டு வா.
இங்க எதுக்குடா கூட்டிட்டு வந்த?
டேய், இது யார் வீடுன்னு தெரியுமா?
தெரியும், ராஜாங்க வீடு.
இதை சொல்லவாடா இந்நேரத்துக்கு கூட்டு வந்த?
டேய், உங்களுக்கு உண்மை என்னன்னு புரிய வைக்கதான். நான் நினைச்ச மாதிரி அன்பு வைரத்தை எடுத்துன்னு வந்து நம்ம கிட்ட கொடுக்க மாட்டான். டேய், அவன் காதலிக்கிட்ட கொடுக்க அவன் இங்க வருவான். நம்பலனா நீ வேணா பாரு. டேய், அது வரான் பாரா.
ஏய்
வா வா வா, இப்படி வா.
பணத்தை உன்னை எலெக்ஷனுக்கு அப்புறம் போடலாம்னு நினைச்சேன், இப்பவே முடிக்கிறேன்.
மீனா, மீனா,
ம்?
மீனா,
டேய், நீ என்னடா இங்க இந்த நேரத்துல வந்திருக்க? ஏன் மூஞ்சியெல்லாம் ரத்த காயமா இருக்கு? என்னடா ஆச்சு?
அதெல்லாம் சொல்ற.
இங்கேயே வந்த இந்த நேரத்துல எங்க அப்பா வந்தா என்ன ஆகும் தெரியுமா?
உங்க அப்பாவை தாண்டி என்ன பார்க்க வந்திருக்கேன். வா,
டேய் இரு, விடுறா. உனக்கு எப்போதுமே விளையாட்டு தானா? முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு.
இரு, கை நீட்டு.
ம்
இப்படி இல்லை, அந்த கையும் கொடு.
ம்.
என்னடா
இரு.
இதெல்லாம்?
வைரம்தான்.
இது உனக்கு எப்படி கிடைச்சது?
அது அப்புறம் சொல்கிறேன். இதோட மதிப்பு நூறு கோடி, பிளாக் மணி. இது உங்கள் அப்பா நினச்சா ஈஸியாக ஒயிட் ஆக்க முடியும்.
இதெல்லாம் நியாயமா பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு தானே கொடுக்கணும்.
கவர்மெண்ட்டா? அதுக்கே நான் கொடுக்கணும்? ஒரு மனுஷனுக்கு என்ன இருக்கோ இல்லையோ, தங்க நிரந்தரமாக ஒரு வீடு இருக்கணும். ஆனால் அது எங்ககிட்ட இல்லை. பிளாட்ஃபார்மில் குடிசையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். வேலைக்கு போயிட்டு வந்தால் நிம்மதியாக படுத்து கூட தூங்க முடியாது. எப்போ மழை வரும், எப்போ புயல் வரும், எப்போ தீ பிடிக்கும்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். எத்தனை உயிரை பறி கொடுத்துருக்கோம் தெரியுமா? ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, எத்தனை வாட்டி கவர்மெண்ட்டுக்கு மனு கொடுத்துருக்கோம் தெரியுமா? எந்த அரசாங்கமும் எங்கள் குரலுக்கு செவி சாய்க்கலை, எங்களுக்கு எந்த உதவியும் செய்யல. ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்க, அப்புறம் நாங்கள் இருக்கிற திசை கூட தெரியாது. எத்தனை முறை ஆட்சி மாற்றம் வந்தாலும் எங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வரல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சா நான் ஏன் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்?
பிளாட்ஃபார்ம் குடிசைவாசிகளுக்கு தான் கவர்மெண்ட்ல இருந்து வீடு கட்டி கொடுத்துருக்காங்கல்ல.
அப்படி கட்டி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் என் பிளாட்ஃபார்ம்லையும் குடிசையிலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆட்கள் மட்டும்தான் எங்களை மாதிரி ஏழைங்க அங்கே தங்கிட்டு இருக்காங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் எம்எல்ஏக்கு வேண்டப்பட்டவங்க, எம்பிக்கு வேண்டப்பட்டவங்க தான் தங்கியிருக்காங்க.
சரி, நல்லா தானே இருக்கீங்க? சொந்தமா இல்லைனா ரெண்ட்டுக்கு வீடு வாடகைக்கு எடுத்து போக வேண்டியதானே?
நான் இப்போ நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நான் மட்டும் இல்லை, என் மூணு ஃப்ரெண்ட்ஸும் நல்லா தான் இருக்காங்க. ஆனால் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா? நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது நாங்கள் இருந்த குடிசைங்கெல்லாம் தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு. அப்போ நாங்கள் நாலு பேருமே அனாதையாக நின்னோம். அப்போ தான் ஒரு பெரியவர் எங்களை இந்த ஆண்டாள் குப்பத்துக்கு கூட்டிகிட்டு வந்தார். கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் அவரும் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் தான் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வளர்த்தாங்க. குப்பத்து மக்கள் எல்லாரும் சம்பாதிக்கிறதே அவங்க வயிற்றுக்கும் வட்டிக்குமே சரியாக போகுது. அப்படி இருக்கும்போது அவங்களோட நிரந்தரமான வீடு மட்டும் ஒரு கனவாகவே போகுது. இருந்தாலும் பிளாட்ஃபார்மில் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழலான்னு பார்த்தா அப்படியும் வாழ முடியல. பணம் படைச்சவங்க நாங்கள் இருக்கிற வழியில் போகிறதே கேவலமாக நினைக்கிறாங்க. அது கிடைச்ச பரிசு தான் அப்பப்போ நடக்கிற தீ விபத்து. குடும்பத்தை இழந்து நின்று எங்களால் அவங்கள எதிர்த்து எதுவுமே பண்ண முடியல. எங்கள் நாலு பேருக்கு ஆதரவு கொடுத்ததே அந்த தாத்தாவும் இந்த பிளாட்ஃபார்ம் மக்களும் தான். அதனால தான் நாங்கள் சம்பாதிக்கிறதுல எங்கள் தேவைக்கு போக அவங்களுக்கு சேவை செய்கிறோம். அவங்கள விட்டுட்டு நாங்கள் மட்டும் தனியாக போகிறதுக்கு எப்படி மனசு வரும்?
இப்போ சொல்லு, நான் என்ன பண்ணுறது? கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கவா இல்லை மக்களுக்கு எதாவது செய்யவா?
தம்பி, நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன். பணத்துக்காக தான் என் பொண்ணு பின்னாடி சுத்துறேன்னு நினைச்சேன். இவ்வளோ காஸ்ட்லியான வைரம் கிடைச்சு கூட அதை நீ அனுபவிக்கணும்னு நினைக்காம மக்களுக்கு பயன்படணும்னு நினைச்ச பத்தியா? அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு.
சார், உங்களுக்கும் மக்களோட ஓட்டு தேவை, அவங்களுக்கும் வீடும் சுகாதாரம் தேவை சார். அதுக்கு நிறைய காசு செலவாகும். சார், வித்தியாசமாக இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே மக்களுக்கு வாக்கு கொடுக்காம வீடு கட்டி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மக்கள் எல்லாரும் கண்டிப்பாக உங்களை ஜெயிக்க வச்சிருவாங்க சார்.
அப்படியா? ஐடியா ரொம்ப நல்லா இருக்கே.
அதுக்கு தான் சார் இந்த டைமண்ட்ஸ் எல்லாம் இங்கே கொண்டு வந்தேன்.
கவலைப்படாத தம்பி, எலெக்ஷனுக்கு முன்னாடியே கண்டிப்பா மக்கள் எல்லாருக்கும் நான் வீடு கட்டி தரேன்.
சார் ரொம்ப thanks sir, நீங்கள் ஒத்துக்கிட்டதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஹே, அப்பா கிட்ட கொடு.
கவலைப்படாம போயிட்டு வாங்க. நீ நினைச்சது மட்டும் இல்லை, நான் நினைச்சதும் நடக்கும். வாழ்க வளமுடன்.
Thank you sir, வரேன்.
ம் ம் உன் சந்தோஷம் தாம்மா எனக்கு முக்கியம்.
ஏய், என்னை யார் டாக்டர் அட்மிட் பண்ணாங்க?
இவங்க தான் உங்களை அட்மிட் பண்ணாங்க. சரியான நேரத்தில் உங்களை கொண்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணலைன்னா இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்க மாட்டீங்க. நீங்கள் thanks சொல்கிறதா இருந்தால் இவங்களுக்கு தான் சொல்லணும். உடம்ப பார்த்துக்கங்க. Take care.
டேய், நீங்க எப்படிரா?
நீ உன் ஆளோட வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அங்கே போயிட்டோம்.
நீங்க ஏன்டா அங்க போனீங்க?
டேய், அப்ப நீ ஏன்டா எங்களை விட்டு அங்க போன? தனித்தனியா போயிட்டு ஒன்னா சேரலாம் நீ தானே சொன்ன?
ஆமாண்டா, நான் தான்டா சொன்னேன். ஆனால் அங்கே வர வழியில் அவங்க ரவுண்ட்ஸில் இருந்தாங்கடா, அதனால தான்டா நான் அங்கே வரல.
வைரம் உன்கிட்ட தானே இருக்கு.
இல்லை, இப்போ என்கிட்ட இல்லை, மீனாவோட அப்பா கிட்ட இருக்குடா.
அந்த ஆள்கிட்ட ஏன்டா கொடுத்த நீ?
பின்ன என்னடா பண்ண சொல்ற? நூறு கோடி ரூபாய் வைரத்தை வச்சு நம்ம என்னடா பண்ண முடியும்? அது அவர்கிட்ட இருக்கிறதாண்டா சேஃபு, அதான் கொடுத்தேன்.
அதனால நமக்கு என்னடா யூஸு?
ம்
டேய், நான் அவர்கிட்ட அது கொடுத்ததே நம்ம யூஸுக்காக தான்டா.
என்னடா சொல்ற, என்னடா இது?
ஆமாண்டா, அந்த ஆள் பெரிய தொழிலதிபர்ரா. அது மட்டும் இல்லாம அரசியல்ல பெரிய செல்வாக்குள்ளவர். அதை வச்சு அவர் பணமாக்குனார்னா யாருக்குமே சந்தேகம் வராதுடா.
அந்த ஆள் வைரத்தை பணமாக்குற நமக்கு என்னடா பிரயோஜனம்?
ம்
மச்சான், வைரத்தை வைரத்தால தான்டா அறுக்க முடியும். ஒரு பிளாக்கை ஒயிட் ஆக்கணும்னா அது இன்னொரு பிளாக் கிட்ட தான்டா போகணும்.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை.
ம்
மச்சான், சந்தேக கண்ணோட பார்த்தா எல்லாமே தப்பா தான்டா தெரியும். நீ வேணா அவரோட வீட்டில் போய் கேட்டு பாருடா.
ஏய் வாங்கடா போலாம்.
யாருப்பா நீங்க?
அன்பு ஃப்ரெண்டுங்க சார்.
அன்போட ஃப்ரெண்ட்ஸா?
ஆ ஆ
ஆ
என்ன விஷயம்?
நீங்கள் எங்கள் குப்பத்து ஜனங்களுக்கு வீடு கட்டி தரதா சொன்னீங்களா? அதான் எப்போ எங்கே அடிக்கல் நட போறீங்கன்னு கேட்டு போகலான்னு வந்தோம் சார்.
தாராளமாக கட்டி கொடுத்துருவோம்.
ஆ
வீடு இல்லை, உங்க எல்லாருக்கும் சமாதி.
சார் யார் சார் இவர்?
சொந்தக்காரன்.
சொந்தமா?
டைமண்டுக்கு மட்டுமில்ல, இவர் பொண்ணை கட்டிக்க போகிற உறவு முறையிலையும் சொந்தக்காரன். ஏன் டைமண்டை விற்று கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மில் இருக்கிற உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதா? யாருடைய காசுல யாரா மஞ்சள் குளிக்கிறது? என்ன மாமா சைலண்டா இருக்கீங்க?
அதானே, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது தப்பு இல்லையா? போங்க போங்க, போய் வேற வேலையை பாருங்க போங்க.
சார், அன்பு வேற யாரையும் நம்பாம உங்களை நம்பி தான் சார் அந்த வைரத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்தான்.
அதுக்கு
நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே சார்.
அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ண போற? ஏய் போங்கடா.
சார், இந்த நம்பிக்கை துரோகத்துக்கு என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் பதில் சொல்லி ஆகணும் சார்.
ஆ,
ஆ பாருடா.
நம்பிக்கை துரோகமா? பதில் சொல்லணுமா? நாங்க பதில் சொல்லணுமா? நீங்க நம்பி ஓட்டு போட்டீங்களே அரசியல்வாதிங்க, அவங்கள போய் கேளுங்க. அரசியல்வாதிங்க எனக்கு அடிமையா இருக்கிற வரைக்கும், உங்க சட்டம் என் பாக்கெட்ல இருக்கிற வரைக்கும், அதிகாரிங்களா என் காலுக்கு கீழே இருக்கிற வரைக்கும், இந்த சர்வேஸ்வரன் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை சர்வேஸ்வரன் வந்தாலும் உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. முத அவங்கள திருந்த சொல்லுங்க. போங்கடா.